எப்படி ஒரு தொழில் பண்ணணும். அவர் சொன்ன ரொம்ப சிம்பிள் விஷயம், உன்னை நம்பி அவன் நம்ம குலதெய்வம், நம்மளை நம்பி நம்ம கொடுக்குறாங்க, அவங்களை சந்தோஷமாக வச்சுக்கணும். ஒரு தடவை தீபாவளி அப்போ எப்படிப்பா வியாபாரம் வந்து கேட்டார். ரொம்ப நல்லா இருந்ததுன்னு. மறுபடியும் கேட்டார், ரொம்ப நல்லா இருந்தது. கண்ணெல்லாம் சிவந்துருச்சு அவருக்கு. என்னப்பா அப்படின்னு. இல்லை, இவ்வளோ சந்தோஷமாக சொல்கிறேன், இதுக்கெல்லாம் யாரு காரணம் அப்படின்னாரு. இல்லைப்பா, எல்லாம் சேர்ந்து பண்றோம். வாடிக்கையாளர் அவங்களுக்கு நீ என்ன பண்ண, அவங்களுக்கு ஏதாவது பண்ணிருங்க, எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். இல்லை, சின்ன குழந்தையிலிருந்து பெரியவங்க வர சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு ஏதாவது பண்றியா அப்படின்னாரு. அப்போ ஆரம்பிச்சது தான் இந்த நாள்தோறும் நல்லது செய்வோம். இந்த குழந்தைகளுக்கு, சின்ன பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தாய்ப்பால் மகத்துவத்தை பற்றி சொல்லித்தரது. அப்புறமேல் சின்ன வளர்கிற குழந்தைகளுக்கு வேணுங்கிற சின்ன சின்ன கதைகள் சொல்லிக் கொடுக்குறது, ஸ்கூல் கல்லூரிகளுக்கு சொல்லிக் கொடுக்குறது, தாய்மார்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது. எல்லாத்துக்கும் மேலே ஒரு குடும்பம்னா அம்மா, அம்மாவுக்கு மரியாதை பண்ணுறது தான் என்னோட முதல் காரியமாக எடுத்தேன். ஸோ அதுதான் இந்த சல்யூட் மதர் அப்படிங்கிறது என்னோட ரொம்ப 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 எனக்கு பிடிச்ச ப்ராஜெக்ட். இதுக்கு வந்து இதுக்கு ஈடு இணையே இல்லைங்க. ஒரு அவன் அம்மாங்கிற ஒரு உணர்வு நமக்குள்ள பிரம்மம் மாதிரி கலந்துருக்கு. நம்ம பிரம்மத்துக்குள்ள கலந்துருக்கிற ஒரே சக்தி அம்மா தான். பிரம்மங்கிறது எங்க வியாபிச்சிருக்கக்கூடிய ஒரு சக்தி. இத்தனை அம்மாக்குள்ளேயும் எங்கள் அம்மாவை நான் பார்க்குறேன். இத்தனை அம்மாவும் ஒரே அம்மாங்கிற ஒரு பெரிய தாய்மைக்குள்ள, அன்புங்கிற ஒரு தாய்மைக்குள்ள தான் இருக்காங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் தொழிலை வளர்கிறதுக்கும் ஒழுங்காக வளர்கிறதுக்கும் உண்மையாக இருக்கிறதுக்கும் காரணம் எங்கள் அம்மா தான், அப்பா தான். அவங்க எனக்கு சொல்லி கொடுத்த மாதிரி என் தொழிலில் எந்த தவறும் எப்பவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தவங்க. தாயை தகப்பனார் சொன்னது தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். தவறு செய்ய மாட்டோம். என்ன காரணம்? எங்களுடைய இவ்வளவு தூரம் நாங்கள் வாழ்ந்ததுக்கு, இவ்வளவு தூரம் பெரிய ப்ரோக்ராம்லாம் பண்ணுறதுக்கு ஒரே காரணம் எங்களுடைய வாடிக்கையாளர்கள் தான். நீங்கள், உங்களுக்காக தான் இதை நாங்கள் செய்வோம். ரொம்ப சந்தோஷம். இங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் எப்படி நன்றி சொல்றது தெரியல. எல்லாத்துக்குமே நிறைய கமிட்மெண்ட் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் சின்ன சின்ன உடல் இருந்தாலும் நான் வரேன், நான் வரேன், அவங்க அம்மாவை நான் சொல்லணும்னு வந்திருக்காங்க. அத்தனை பேர்த்துக்கும் என்னோட நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you.
மிக்க நன்றி சார். இன்றைய நிகழ்ச்சியின் தலைமை விருந்தினர்கள் இப்பொழுது கௌரவிக்கப்பட இருக்கிறார்கள்.
நேரமே இன்னைக்கு ஒரு மதிப்புமிக்க வளம், ஒரு ரிசோர்ஸாக இருக்கிற இந்த சமயத்துல அவ்வளவு பிஸியான ஷெட்யூலுக்கு நடுவுல நம்மளுடைய அழைப்புக்கு இணங்கி இந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் நல்ல நிகழ்ச்சிக்கும் வருகை புரிகிறார்கள். அவர்கள் இந்த மாதிரி ஒரு நல்ல சமூக நிகழ்வுகளை எந்த அளவுக்கு மதிக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு மிகச்சிறந்த உதாரணம். இப்பொழுது திரு முரளி அவர்கள் திரு ராமதாஸ் ராவ் அவர்களுக்கு சால்வை போர்த்தி கௌரவிக்கிறார். நம்முடைய நல்லி சாருக்கு இப்பொழுது சால்வை போர்த்தி கௌரவிக்கப்பட இருக்கிறது. நம்முடைய கலா முரளி அவர்கள் பத்மஸ்ரீ சிவசங்கரி அம்மா அவர்களுக்கு சால்வை போர்த்தி கௌரவிக்கிறார். பத்மஸ்ரீ சிவசங்கரி அம்மா அவர்களை ஓரிரு வார்த்தைகள் சொல்ல அழைக்கிறேன்.
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வல்லபாச்சாரியார் தன்னுடைய மதுராஷ்டகத்தில் சொல்வார், கண்ணனை கண்கள் இனிமை, அவர் பாட்டு இனிமை, அந்த யமுனை இனிமை, கண்ணனோட சம்பந்தப்பட்ட எல்லாமே இனிமைதான். அந்த மாதிரிதான் அம்மா. அம்மாவை பற்றி பேசுறது இனிமை, அம்மாவை பற்றி நினைக்கிறது இனிமை, அம்மா செஞ்ச காரியங்களை சொல்றது இனிமை. அம்மானா இனிமைதான். எனக்கு முரளி செய்கிற அத்தனை நிகழ்ச்சிகளை விட ரொம்ப பிடிச்ச நிகழ்ச்சி இதுதான். This is one of the best. இந்த தாய்மையை போற்றுவோம். எத்தனை பேருக்கு இந்த ஐடியா தோணி இருக்கும்? அது வந்து ஒரு உத்தமமான மனுஷனுக்கு தான் இப்படி ஒரு உத்தமமான எண்ணம் வரும்னு நினைக்கிறேன். அது நிறைய வருஷம் இங்கே சேவை, 15 வருஷமும் நானும் வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். எங்க அம்மா இன்னைக்கு நான் அவங்க முன்னாடி சிவசங்கரி எழுத்தாளராக நிற்கிறேன்னா அதுக்கு காரணம் எங்க அம்மாவோட ஜீன்ஸ். எங்க அம்மா பாடுவா, எழுதுவா, எல்லாம் பாடுவா. ஆனா எங்க அம்மா மாமியார் ரொம்ப கொஞ்சம் கொடுமையானவர். எங்க அம்மா திருத்தெல்லாம் கதை வச்சு ஒழிச்சு போவா. அதை எடுத்து கிழிச்சு அடுப்புல போட்டுட்டு குடும்ப பொண்ணுங்களுக்கெல்லாம் கதை இருக்கும்பா. ஆனா எங்க அம்மாவால நிறைவேற முடியாத ஆசைகள் எல்லாம் என் மூலமா எங்க அம்மா கொஞ்சம் நிறைவேற்றிட்டா. அம்மா கிட்ட நான் நிறைய விஷயம் கத்துக்கிறோம், எல்லாரும் கத்துக்கிறோம். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு நான் விடைபெறுகிறேன்.
எங்க அம்மா சின்ன வயசுல நாத்தனார்கள் அவெல்லாம் நிறைய கொடுமைப்படுத்தியிருக்கா. ஆனா நான் வளர்ந்த பிறகு ஸ்கூல் காலேஜ் போச்செல்லாம் அந்த அத்தைமார்களுக்கு உறவினர்களுக்கெல்லாம் அம்மா கொஞ்சம் கூட முகம் சுழிச்சுக்காம அவ்வளவு நல்லது பண்ணுவா. பொறுக்க முடியாம ஒரு நாள் வயசு ரெண்டாம் கட்ட வயசுல கேட்டேன், உனக்கு அவெல்லாம் அவ்வளோ கெடுதல் பண்ணியிருக்காளே, நீ எப்படி இவ்வளோ பண்றேன்னா, போனா போறது நீ தெரியாதவன் விட்டுடு. அந்த போனா போறது தெரியாது தரும் விட்டுடுங்கிற பழக்கத்தை மட்டும் நம்ம வளர்த்து கொண்டோம் என்றால் வாழ்க்கை ரொம்ப நிம்மதியா இருக்கு. என்னுடைய அனுபவத்தை நான் சொல்றேன். சொல்ல எங்க அம்மாவோட குணங்கள்ல 10% எனக்கு வந்திருந்தா நான் இன்னும் சிறந்த பெண்மணியா இருப்பேன்னு நினைக்கிறேன். முரளி எனக்கு கொடுத்த வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.
ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் குடும்பம் சார்பில் இப்பொழுது பத்மஸ்ரீ சிவசங்கரி அம்மா அவர்களுக்கு எங்களால் ஆன இப்பொழுது முத்தாய்ப்பான இந்த நிகழ்ச்சி. இங்கு இன்று அமர்ந்திருக்கும் 16 தாய்மார்களும் நம்மை விருந்தினர்களால் கௌரவிக்கப்பட இருக்கிறார்கள். அவர்கள் அமர்ந்த விருந்தினர்கள் வந்து இந்த கௌரவிப்பு நிகழ்ச்சி.